சமூக நீதிக்காகவும் சமூகத்தில் இருக்கிற ஒடுக்குமுறையை இந்த மண்ணில் இருந்து விரட்டுவதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு குறியீடு தான் பகுத்தறிவு. அதன்படி சிந்தித்தால்தான் பத்து புள்ளி அஞ்சு சதவிகித இடஒதுக்கீடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் கூட்டணிக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றுதானே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்றும் திராவிடர் கழகத்தை போன்றும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருவதில் இந்த இரண்டு தலைவர்களுக்கும் எந்த விதமான சம்மதமும் இல்லை என்பது பகுத்தறிவின்படி அனைவருக்கும் புரியும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு அமைப்பும் திராவிடர் கழகம் என்கின்ற ஒரு அமைப்பும் இல்லாமல் போயிருந்தால் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தின்படி இந்த மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை கொடுக்க வேண்டும் என்று அவர் சட்டத்தின் மூலியமாக சாதிக்க நினைத்தார். ஆனால் இன்றைக்கு பிஜேபியாக இருக்கக்கூடிய ஜனசங்கம், பிஜேபியினுடைய தாய் கழகம் ஜனசங்கம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதில் ஒற்றை காலாக நின்றது. அதை எதிர்த்து தனி ஒரு மனிதராக புரட்சி செய்து பிற்படுத்தப்பட்ட நல வாரியம் அமைக்கப்படவில்லை என்றால், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்த மண்ணில் கல்வியிலும் வேலை வாய்ப்பிற்கும் செல்லவில்லை என்றால் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று ராஜினாமா செய்த தலைவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகரித்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சமூக நீதி களத்தில் சரித்திரமாக விளங்கி இருக்கக்கூடியவர்கள் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும். அதன் வழி வந்ததுதான் தோழர்களே இன்றைக்கு முப்பது சதவிகித இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டின்படிதான் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிசி எம்பிசி சொல்ற இந்த இரண்டு பிரிவினரும், தாழ்த்தப்பட்ட மக்கள் எஸ்சி எஸ்டி சொல்ற இந்த இரண்டு பிரிவினரும் முப்பது சதவிகிதம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பத்தொன்பது சதவிகித இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முதல் பட்டதாரிகளாக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம வீட்டு பிள்ளைங்கிட்ட எல்லாம் போய் உன்னை யாரு படிக்க வச்சதுன்னு கேட்டா எங்க அப்பா எங்க அம்மா கூலி வேலைக்கு போறாங்க, அவங்க தான் படிக்க வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. படிப்பினுடைய தோற்றம், வளர்ச்சி, அதற்கான இலக்கு அதுவல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதற்கும் தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய இடஒதுக்கீட்டை அதிகரிக்க கூடாது என்பதற்கும் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் சமூக அநீதி நடந்து கொண்டிருந்தது. அந்த சமூக அநீதியை எதிர்த்துதான் திராவிடர் இயக்கம், சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, அதற்கு பின்னால் வந்த திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு வரைக்கும் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் ஐயா ஸ்டாலின் வரைக்கும் இன்றைக்கு நமக்கான உரிமைகளை காத்து கொண்டிருக்கிறார், அதற்காக போராடி கொண்டிருக்கிறார் என்றால் இதுதான் சமூக நீதிக்கான வளர்ச்சி. இதை பகுத்து ஆராய்ந்து பார்க்காமல் ஏதோ தேர்தலுக்காக, தேர்தலினுடைய ஒரு பரப்புரைக்காக பிற்படுத்தப்பட்ட மக்களை ஏமாற்றி விடலாம், ஒடுக்கப்பட்ட மக்களை ஏமாற்றி விடலாம் என்று பிஜேபியின் கைக்கூலிகளாக இருக்கிற அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மக்களுக்கு எது தேவை, எதன் அடிப்படையில் தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் தோழர்களே, இன்றைக்கு மருத்துவ கல்லூரியினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மருத்துவ உயர்கல்வியில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு பிஜேபி அரசு சொல்லிடுச்சு. அதை எதிர்த்து முதன் முதலாக வழக்கு தொடுத்தது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பகுத்தறிவு இல்லை என்றால் தான் நாம் யாருக்கு ஓட்டு போடுகிறோம் என்கின்ற சிந்தனை அடிப்படையில் குழப்பம் ஏற்படும். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தலைவர்களாக சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் கூட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் அவர்கள் வழக்கு தொடுக்கவில்லை. மாறாக இன்றைக்கு சென்ற வருடம் நான்காயிரம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மருத்துவர்களாக ஆயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தோழர் ஸ்டாலின் அவர்களால் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் இடஒதுக்கீட்டிற்காகவும் சமூக நீதிக்காகவும் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தோழர்களே, எந்த போராட்டமும் இல்லாமல், எந்த கோரிக்கையும் இல்லாமல், எந்த தீர்மானமும் இல்லாமல் பத்து சதவிகித இடஒதுக்கீட்டை இ டபிள்யூ எஸ் என்று ஒன்று பிஜேபி அரசு கொண்டு வந்தது. அது என்னன்னா, வருஷத்துக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவா இருக்கிறவன், சம்பாதிக்கிறதுல குறைவா இருக்கிறவன் மிகவும் பொருளாதாரத்துக்கு பின்தங்கியவர்கள். அதாவது அவன் என்ன சொல்றான்னா, பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஜாதிகள் அப்படின்னு சொல்றான். அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஜாதிகள் எட்டு லட்சம் சம்பாதிச்சா அவங்க பின்தங்கினவங்களாம். ஆனா பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒரு நாளைக்கு பதினேழு ரூபாய் சம்பாதித்தால் அவர்கள் வருமான வரித்துறைக்கு கப்பம் கட்ட வேண்டும். அந்த பதினேழு ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதித்தால் அவர்கள் முற்பட்டவர்களாக ஆகிவிடுகிறார்கள் அப்படின்ற ஒரு திட்டத்தை, பத்து சதவிகிதம் என்ற ஒரு திட்டத்தை இந்தியாவில் அமல்படுத்தி இருக்கிறார்கள். இது எதுக்குன்னு சொன்னா, இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன், அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷனில் நூறு சதவிகித இடஒதுக்கீடு என்பது அமலில் இருக்கப்பட வேண்டும். நூறு சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னா என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இந்த எண்ணிக்கைகள் அடிப்படையில் பொறுத்து அந்தந்த சமூகத்திற்கு ஏற்ற வகையில் வாய்ப்பை வழங்குவதுதான் இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய கல்வி உரிமைக்கும் வேலை உரிமைக்குமாக திராவிடர் கழகம் போரிட்டு அன்றைக்கு முதல் முதலாக அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஜவஹர்லால் நேரு இருந்தார், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் இருந்தார். அவர்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் சென்னை மாகாணத்தில் தந்தை பெரியார் அவர்களால் இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று தோற்றுவிக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் விளைவாக இந்தியா முழுமைக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்தது என்று சொன்னால், அந்த இடஒதுக்கீட்டு உரிமையை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு படிப்பதற்கும் வேலைவாய்ப்பு செல்வதற்கும் வாங்கி கொடுத்த இயக்கம் திராவிடர் கழகம், திராவிடர் இயக்கம். அந்த வகையில் தான் தோழர்களே, பத்து புள்ளி பத்து சதவிகித இடஒதுக்கீட்டை அடிப்படையில் பிஜேபி அரசு இந்த மண்ணில் கொண்டு வந்த போது நாமெல்லாம் இன்றைக்கு சமூக நீதிக்கான தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டிருந்த சமூக நீதி தலைவர்கள் யாரும் அதை கேள்வி எழுப்பவில்லை. மாறாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தலைவர் பத்து சதவிகித இடஒதுக்கீட்டை பொருளாதார அடிப்படையில் நாங்கள் தருகிறோம், இந்த மக்களுக்கு அது எதிர்ப்பாக இருக்கிறது என்று இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் அம்பேத்கருக்கு எதிராக, சட்டத்திற்கு எதிராக பத்து சதவிகித இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த போது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் எழுந்து நாங்கள் அதை ஆதரிக்கிறோம் என்றார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் தோழர் கனிமொழி அவர்கள் சிங்கம் போல எழுந்து அந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் அருகில் சென்று, இது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, நீங்கள் பயன்படுத்துகிற இந்த பத்து புள்ளி பத்து சதவிகித இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ் என்பது பார்ப்பனர்களுக்கு உரிதானது, அதனால் இதை நீங்கள் வாபஸ் வாங்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் சண்டை போட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இது யாருக்காக செய்தது? பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காகவும் தொடர்ந்து திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் செய்து கொண்டிருந்தது. ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய காவலனாக இருக்க இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் அன்றைக்கு பத்து பத்து சதவிகித இடஒதுக்கீட்டை இடபிள்யூஎஸ் என்பதை ஆதரித்தார்கள். அதன் மூலியமாக ஓபிசி எம்பிசி மக்களினுடைய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த மக்களுக்கு யார் நன்மைக்காக இருக்கிறார்கள்? இந்த மக்களினுடைய உரிமைக்கு யார் போராடி கொண்டிருக்கிறார்கள்? மாணவர்களுடைய உரிமைக்காகவும் கல்விக்காகவும் எந்த இயக்கம் இருக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கும் பகுத்தறிவு என்பது கடவுள் மறுப்பில் மட்டுமல்ல, இந்த அரசியல் உள் நுழைவிலும் பகுத்தறிவு உங்களுக்கு செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் இந்த மண்ணிலிருந்து சாதியவாதத்தை, மதவாதத்தை தூக்கி எறிந்து ஒரு காலம் பிஜேபியோ ஆர் எஸ் எஸ் சாதியவாத கட்சிகளோ இந்த மண்ணில் இடம்பெற முடியாது. இது பெரியார் மண் என்று அறிவிப்பதற்காக தான் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறோம் தோழர்களே. ஆகவே இந்த கூட்டம் நடைபெற அனைவருடைய ஒத்துழைப்பையும் வேண்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.